வானகத்தை துறந்து வந்த மன்னவரே, மண்ணகத்தை மன்னாவால் நிறைத்தவரே, வானகத்தை துறந்து வந்த மன்னவரே, மண்ணகத்தை மன்னாவால் நிறைத்தவரே, மன்னிப்பை பகிர்ந்தளிக்க மனு உருவாய் வந்தவரே, மன்னிப்பை பரிசளிக்க மனு உருவாய் வந்தவரே, மனதார துதிக்கின்றோம், மண்டியிட்டு பணிகின்றோம், மனதார துதிக்கின்றோம், மண்டியிட்டு பணிகின்றோம், வானகத்தை துறந்து வந்த மன்னவரே, மண்ணகத்தை மன்னாவால் நிறைத்தவரே, வானகத்தை துறந்து வந்த மன்னவரே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் ஆண்டவருக்காக நாம் எதை விட்டு வந்திருக்கிறோம்? நம்மை நேசித்த பிதாவானவர் சொந்த குமாரனை அனுப்பி வைக்கும் பொழுது அவர் சிங்காசனத்தை துறந்து நம்மை தேடி வந்தார். தியாகத்தோடு கூட மேன்மையெல்லாம் துறந்து வந்து நம்மை போல பாடுள்ள ஒரு மனிதர்களாக நாம் சந்திக்கின்ற சோதனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் சகிப்பதற்காக வந்து மீண்டுமாக அவர் சிங்காசனத்திலே அமர்ந்தார். இடைப்பட்ட காலங்களிலே பூமியிலே வாழ்ந்தாலும் பரிசுத்தம் கெடாமல் வாழ்ந்தார். சிலுவையை சகித்தார், அவமானப்பட்டார், தமக்கு விரோதமாய் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்தார். ஆகையாலே பிதாவானவர் அவருடைய வாழ்க்கையை பார்த்து சிங்காசனத்தின் வலது பார்சத்திலே வேக்கண்டாகவே வச்சிருந்தார் அந்த இடத்தை. என் மகன் நிச்சயமாக வெற்றி பெற்று திரும்ப வருவான்னு சொல்லி அந்த இடத்தை கொடுத்தார். இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் இந்த வலது பார்சத்திலே பக்கத்தில் இடம் உண்டு. எப்பொழுது இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்தது போல கரைபடாமல் வாழ்வது மட்டுமல்ல, லூக்கா 12ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே சொல்லப்பட்டது போல, உங்கள் பணப்பை எப்படி இருக்கணுமா? உங்களுக்கு உள்ளவைகளை விற்று பிச்சை கொடுங்கள், பழமையாய் போகாத பணப்பைகளையும் குறையாத பொக்கிஷத்தையும் பரலோகத்திலே உங்களுக்கு சம்பாதித்து வைங்கள். எப்போ அதை செய்யணும்னா பூமியிலே வாழும் பொழுது.
பழமையாகாத பணப்பைன்னா என்ன அர்த்தம்? அது யூஸ் பண்ணவே பண்ணலைன்னு அர்த்தம். இருந்தால் தானே பண்ண முடியும். எல்லாவற்றையும் விற்று ஏழைக்கு கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அப்போ எப்படி இருக்கும்? பர்ஸ் யூஸ் பண்ணாமே இருந்தோம்னா பழமை ஆகவே ஆகாது. அந்த பர்ஸு எங்கே இருக்கான்? பரத்தில் இருக்கான். அது பழமையாய் போகாத பணப்பையாக இருக்கிறது. பொக்கிஷம் இருந்தால் தானே எடுத்து கொடுக்க முடியும். எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அப்போ அந்த பொக்கிஷம் இங்கே காலியாக இருக்கும். அந்த பொக்கிஷ பைய, அந்த பொக்கிஷ பெட்டகம் பூலோகத்தில் பார்க்கும் பொழுது அது எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் இந்த பூலோகத்தில் செலவழிக்கின்ற ஒவ்வொரு பிறருக்காய் செலவழிக்கிற ஒவ்வொரு காரியமும் அங்கு பொக்கிஷமாக நிரப்பப்படும். அப்போ இரண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. பரத்தில் பழமையாய் போகாத பணப்பையையும் குறையாத பொக்கிஷத்தையும் நாம் என்ன பண்ணணும்? பரலோகத்தில் சேர்த்து வைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அதை செய்தார். சிங்காசனத்தை விட்டு வந்தவர் பூமியிலே அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு கீழான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். அடுத்த நேரத்துக்கு என்ன உணவு, என்ன செலவுக்கு என்ன காசு, இதெல்லாம் தெரியாது. ஆனாலும் அத்தனை பாடுகளை சகித்தார்கள். இன்றைக்கு மிஷினரிகள் அப்படி தான் இருக்காங்க. எல்லாவற்றையும் விட்டு விட்டு போகிறாங்க. சொந்த வீடு கிடையாது. ஆனால் ஆண்டவர் அவர்களை சொல்லுவாங்க, அவங்க திருப்பி வந்து சாட்சி சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒரு குறைவு கூட எங்களுக்கு வைக்கலை ஆண்டவர். ராஜாக்களைப் போல, ராஜாவின் பிள்ளைகளைப் போல எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருக்கிறான்னு சொல்லுவாங்க. பின்னணியத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியம் என்னென்னா, பழமையாகாத பணப்பையும் குறைவில்லாத பொக்கிஷமும் அங்கே பரலோகத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. பர்னபாவை பார்க்கும் பொழுது அனைத்தையும் விட்டுவிட்டு ஊழியம் செய்யலையா? மத்தேயு எல்லாவற்றையும் விட்டு விட்டு வரலையா? சீடர்கள் சீமோன், பேதுரு, யாக்கோபு, யோவான் எல்லாரும் எல்லாவற்றையும் விட்டுட்டு தான் வந்தாங்க. ஒன்றுமே இல்லாமல் தான் வந்தாங்க. அவங்க உயர்த்தப்படலையா? இன்றைக்கு நானும் நீங்களும் தியாகம் செய்யும் பொழுது எனக்கு அங்கே பழமையாகாத பணப்பையும் குறைவில்லாத பொக்கிஷமும் பரலோகத்தில் சேமித்து வைக்கப்படும். சிங்காசனத்தை விட்டு வந்தவர் மீண்டுமாக சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டது போல நம்மையும் ஆண்டவர் கனப்படுத்த சித்தமாக இருக்கிறார். நான் என்ன செய்யணுமா? ஆவிக்குரிய விதத்திலே, அதாவது ஆண்டவருடைய சித்தத்தை பூமியில் நிறைவேற்ற வேண்டும். மாம்ச சித்தம் என்பது என்னுடைய சித்தத்தை பூமியில் நிறைவேற்றுவது. ஆவிக்கும் மாம்சத்துக்கும் போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் ஆவிக்குரிய விதத்திலே நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் பிதாவின் சித்தத்தை மட்டும் செய்ய வேண்டும். குமாரனைப் போல பிதாவின் குமாரன் பரிசுத்த ஆவியானுடைய சித்தத்தை நானும் நீங்கள் செய்யும் பொழுது என்னுடைய பொக்கிஷ பை குறைவே இருக்காது. அது பரலோகத்திலே நிறைவாக சேமித்து வைக்கப்படும். அப்பொழுது எனக்கு அங்கு ஒரு இடம் உண்டு, அதை ரிசர்வ் பண்ணிட்டேங்கிற சந்தோஷத்தோடு தைரியமாக கர்த்தருடைய வருகைக்கு எதிர்நோக்கி காத்திருக்கலாம். அப்படிப்பட்ட பயம் நீக்கின ஒரு வாழ்வை ஆண்டவர் தருவாராக. ஆமேன்.